மீண்டும் மீண்டும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஸ்லாட் போட்டாலும் மகாநதி நாங்கள் கரெக்டான பாயிண்ட்ஸு, அதாவது அதிகமான பாயிண்ட்ஸை எடுப்போம் அப்படின்ட்டு. எஸ், நாற்பத்தி மூன்றாவது வாரத்துக்கான டிஆர்பி. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. So Mahanadi வந்து பார்த்தீங்கன்னா அர்பனில் நாலு புள்ளி எட்டு, கிட்டத்தட்ட அஞ்சு எடுத்திருக்காங்க. ஸோ நாலு புள்ளி எட்டு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அர்பன் அண்ட் ரூரலில் நாலு புள்ளி மூணு ரெண்டு. ஏங்க சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஒரு சீரியல் இந்த டிஆர்பி அப்படிங்கிறது நிச்சயமாக சூப்பரான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிந்து பைரவி அஞ்சு புள்ளி ஒன்பது எடுத்திருக்காங்க அர்பனில். அர்பன் அண்ட் ரூரலில் அஞ்சு புள்ளி ரெண்டு மூன்று எடுத்திருக்காங்க. சின்ன மருமகள் ஏழு புள்ளி ஒன்று அர்பனில் செவன் பாயிண்ட் ஒன் நல்ல ஸ்கோர். அர்பன் அண்ட் ரூரலில் six point six two. Seven தேர்ட்டியில் சின்ன மருமகள் ரொம்ப நல்ல டிஆர்பிங்க, உண்மையுமே பாராட்டணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் எட்டு புள்ளி ஒன்று அர்பன்லேயும் அர்பன் அண்ட் ரூரலில் ஏழு புள்ளி நாலு அஞ்சு அப்படின்னு எடுத்திருக்காங்க. எஸ், அஃப்கோர்ஸ் உண்மையுமே சொல்லணும்னா அர்பன் அண்ட் ரூரலில் லீட் பண்ணியிருக்காங்க எயிட் பாயிண்ட் ஒன் நைன் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். ஐயனார் துணை தான் ஃபஸ்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில். ஆனால் அர்பனில் வந்து சிறகடிக்க ஆசை நைன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்காங்க சிறகடிக்க ஆசை. இவங்க ஐயனார் துணை நைன் பாயிண்ட் ஒன் அர்பனில் எடுத்திருக்காங்க. ஆனால் அர்பன் அண்ட் ரூரலில் பாயிண்ட் ஜீரோ ஒனில் லீட் பண்ணிட்டாங்க ஐயனார் துணை. ஏன்னா சிறகடிக்க ஆசை அர்பன் அண்ட் ரூரலில் எயிட் பாயிண்ட் ஒன் எயிட் எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான டிஆர்பி, எல்லாருமே ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல வந்து டே வைஸ் விகாக்கு செலிப்ரேட் பண்ணுற அந்த செலிப்ரேஷன் தான், அதாவது பூ பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அஞ்சாவது மாதம் இல்லையா? ஸோ அஞ்சு புள்ளி ரெண்டு அப்படின்ட்டு வியாழக்கிழமை எபிசோட் எடுத்துகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை எபிசோட் அதிகமாக எடுக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை எபிசோட் குறைவாக எடுக்கிறாங்க. பட் ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாளுமே நாலு புள்ளி ஆறு எடுத்திருக்காங்க. அஞ்சு புள்ளி ஒன்று அப்படின்ட்டு அந்த எபிசோடு எதுனா நம்மளுடைய விக்கா வந்து விஜயோட வீட்டுக்கு வராங்க இல்லையா, அந்த எபிசோட் செவ்வாய்க்கிழமை எபிசோட் அஞ்சு புள்ளி ஒன்று. ஸோ செவ்வாய் வியாழன் ரெண்டுமே அஞ்சு புள்ளி ஒன்று அஞ்சு புள்ளி ரெண்டுனும் மற்ற எல்லா நாளும் நாலு புள்ளி ஆறு அப்படின்னு எடுத்து நாலு புள்ளி எட்டு அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ எனிவேஸ் ஹாப்பி தான் நாற்பத்தி மூன்றாவது வாரத்துக்கான டிஆர்பி. ஓகே, ஒன்றுமே நியர் ஃபைவ் இல்லையா? ஸோ ஒரு அஞ்சுக்கு பக்கத்தில் எடுக்கிறாங்க அப்படின்னா சூப்பரான டிஆர்பி தான். ஸோ எனிவேஸ் எல்லாத்துக்குமே பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, இனிமேலாம் அப்படியே தான் நான் இருக்கு. பிரணவ் வந்து பயங்கரமாக சேட்டை பண்ணுறான். ஸோ மு முடிஞ்ச வரைக்கும் அவன் முன்னாடி நான் ஃபோன் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். ஏன்னா ஸ்கூல் போகிறாங்க. ஸோ அதனால் ஃபோன் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இந்த இடத்துலையும் ஒரு புரிதல், ஓகேவா? திடீர்னு தான் ஒரு டூ டேஸாக பிளான் பண்ணேன், அவன் கைக்கு ஃபோனே போகாத மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். Anyways stadium.